எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மலைகள் விலகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகலாம், ஆனாலும் அவருடைய கிருபையோ உங்களை விட்டு விலகுவதே இல்லை. காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாயிருக்கிறது, அது மாலை தோறும் நம்மிலே பெருகிறதாய் இருக்கிறது. சில வேளைகளில் அவருடைய கிருபையினுடைய பெருமதி எங்களுக்கு தெரிவதில்லை. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் ஜீவனை பார்க்கிலும் அவருடைய கிருபை நல்லது என்று சொல்லுகிறான். ஆம், நம்முடைய ஜீவன், நம்முடைய உயிர் எவ்வளவு பெருமதியானது. நாம் அதற்காக எவ்வளவு பாடுபடுகிறோம், அதற்காக நாம் எவ்வளவு பிரயாசப்படுகிறோம். என்னுடைய சரீரத்திலே ஒரு அவயவத்திலே ஒரு வியாதி ஏற்பட்டால் அதற்கு எவ்வளவு லட்சம் செலவழித்தும் அந்த சரீரத்தில் இருக்கிற ஒரு அவயவத்தை சரிப்படுத்த, சுகப்படுத்த நினைக்கிறேன். ஆனாலும் அந்த சரீரத்தில் இருக்கிற அவயவத்தின் பெருமதியை விட அவருடைய கிருபை பெரிதாகவே இருக்கிறது. கிழக்குக்கு மேற்கு எவ்வளவு தூரமாய் இருக்கிறதோ, வானத்துக்கு பூமி எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ, அங்கே தேவனுக்கு உடைய தேவனுடைய கிருபை தம்முடைய ஜனத்தின் மேல் அதிக பெரிதாக இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். சில வேளைகளில நம்முடைய வாழ்க்கையில ஒரு சூழ்நிலைக்குள்ளே கடந்து செல்கிற போது, ஒரு கஷ்டத்தை சந்திக்கிற போது, நாம் சில வேளைகளில அந்த கஷ்டம் மாற வேண்டும், அந்த சூழ்நிலை மாற வேண்டும், இந்த வியாதி நீங்க வேண்டும், இந்த பிரச்சனை மாற வேண்டும் என்று சில நேரத்துல ஜெபிக்கிறோம். ஆனால் அந்த சூழ்நிலை அப்படியே இருந்து விடுகும், அந்த பிரச்சனை அப்படியே இருந்து விடுங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் காலத்துக்கு பின்னாக திரும்பி பாருங்கள், அந்த பிரச்சனையில நீங்கள் மரித்திருக்க மாட்டீர்கள். நான் சாவதில்லை, அந்த பிரச்சனை என்னை மேற்கொண்டிருக்காது, நானே அந்த பிரச்சனையை மேற்கொண்டிருப்பேன். அப்போதான் யோசிப்பேன், அட இவ்வளவு பெரிய பாடுகளை, இவ்வளவு பெரிய கஷ்டத்தை எப்படி என்னால தாண்ட முடிந்தது, எப்படி அதை அந்த பிரச்சனையை சமாளிக்க முடிந்தது, இந்த சூழ்நிலைகளுக்குள்ளால எப்படி என்னால கடந்து வர முடிந்தது என்று சொல்லி பார்த்தால் அவருடைய கிருபை நமக்கு பெரிதாக இருந்திருக்கும். அவருடைய கிருபை நம்மளோடு கூட இருந்ததை நாம் உணர முடியும். இதை போல ஒரு சம்பவத்தை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுக்காக பக்தி வைராக்கியமாக ஊழியம் செய்தவர், பல சபைகளை ஸ்தாபித்தவர். ஆனால் அவருடைய சரீரத்தில் ஒரு முள், குட்டும் சாத்தானை போல அந்த முள் அவரை நெருக்கி கொண்டே இருந்தது. தேவனிடத்துல சென்று மூன்று முறை ஜெபிக்கிறார். எப்படி ஜெபித்திருப்பார்னு எனக்கு தெரியல, ஒரு கற்பனை பண்ணி பார்க்கிறேன். ஒரு பிரச்சனைக்கு ரா முழுவதும் ஜெபித்திருப்பார். இப்படி மூன்று முறை ஜெபித்திருக்கலாம், பல நாட்கள் உபவாசித்து ஜெபித்திருக்கலாம்.
பல வாரங்கள் போராடி ஜெபித்திருக்கலாம், அல்லது கண்ணீர் வடித்து ஜெபித்திருக்கலாம். இப்படி அவர் ஜெபித்த போதிலும் அந்த பிரச்சனை மாறவில்லை, அந்த முள் அகன்று போகவில்லை. ஆனால் மாறாக ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல ஆண்டவர் அவனை அவரை பார்த்து சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்றார். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலர் அவருடைய பலவீனத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறார். எப்பொழுதெல்லாம் தனக்கு பலவீனம் இருந்ததோ அப்பொழுது தேவனுடைய வல்லமை ஆயிரம் ஆயிரம் மடங்காக அவர் மேலே காணப்பட்டது. தன்னால் முடியாது என்று சொன்ன நேரத்தில, தன்னால் இயலாது என்று சொன்ன நேரத்தில தேவனுடைய வல்லமை அவரை மகிமையாக மாற்றினதை பார்க்கிற போது தன் பலவீனத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, சில வேளைகளில் நீங்கள் பலவீனம் மாற வேண்டும், வியாதி மாற வேண்டும், பிரச்சனை மாற வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறது உண்மைதான். ஆனால் இன்னொரு ஜெபத்தை நாம் செய்ய பழகி கொள்ளணும். நம்முடைய வாழ்க்கையில பாதைகளில பல கல்லுகள் இருக்கும். ஆனால் அந்த கல்லுகளில் இடராதபடிக்கு கர்த்தருடைய தூதன் நம்மை தூக்கி செல்கிறவர். அதுதான் அந்த கிருபை. நீங்கள் கேட்க வேண்டும், ஆண்டவரே, இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில நான் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கூடாக நான் கடந்து செல்லக்கூடிய கிருபையை தாரும், தாண்டி செல்லத்தக்கதான கிருபையை தாரும், ஊடுருவி பாய போய் போகத்தக்கதான கிருபையை தாரும். இன்றைக்கு இந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பது, இன்றைக்கு இந்த பிரச்சனையை எப்படி சந்திப்பது, இந்த பிரச்சனை கூடாக நான் ஆண்டவரே கடந்து போகிறது எப்படி என்ற கிருபை எனக்கு தாரும் என்று கேளுங்கள். உங்கள் பலவீனம் எதுவா இருந்தாலும் தேவன் அப்பப்போது தம்முடைய பலனை உங்களுக்கு கொடுப்பார், உங்களுக்கு அந்த சுகத்தை கொடுப்பார், அந்த நன்மையை உங்களுக்கு தருவார், அந்த சவால்களை தாண்டி சமாளிக்கக்கூடிய கிருபையை தருவார். இன்றைக்கு அவருடைய கிருபையை கேட்கிறீங்களா? ஆண்டவரே, நான் பலவீனமா இருக்கிறேன், நான் சோர்வுற்று இருக்கிறேன், உம்முடைய கிருபை எனக்கு தாரும் என்று கேளுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யாரு சோர்வுற்றவர்களா அதறியப்பட்டு பலவீனத்தோடு வியாதிகளோடு பலவிதமான சவால்கள் மத்தியில இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவர் உம்முடைய கிருபையை உம்முடைய பிள்ளைகளுக்கு காண்பிப்பீராய். உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த கிருபையை கொடுப்பீராய். அவர்கள் பலவீனத்திலே பலனடைய, சுக இனத்திலே சுகம் பெற, ஆண்டவரே சத்துவம் இல்லாத நேரத்திலே சத்துவத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தருடைய கிருபை அவர்களை நிரப்பட்டும். இன்றைக்கு தேவ கிருபை அவர்களை பலப்படுத்தட்டும். உம்முடைய கிருபை அவர்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அவர் கிருபை உங்களுக்கு போதும். உங்கள் பலவீனத்திலே பலன் பூர்ணமாய் விளங்கும். இன்றைக்கும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.